ஒரு கிறிஸ்டின் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு, கடவுள் நான் யார் சாமி அப்படின்னு. அவர் முதல்ல சொல்லிட்டார், நான் கிறிஸ்டின்னு அப்படின்ட்டு. கடவுள் நான் யாருன்னாரு. நீ தான்பா அப்படின்னு. நீ இல்லைன்னா கடவுள் இல்லைப்பா அப்படின்னு. என்ன சாமி எப்படி சொல்கிறீங்க? அப்போ ப பல மதங்கள் இருக்குது. அது மதங்கள் அமைச்சது வந்து பல பேருக்கு நன்மை செய்யறதுக்கோசம். இன்றைக்கி மதம் ஏறி தெரியுது அது என்ன. அப்போ ஜ இயேசுநாதரை ஜீசஸை கும்பிட்றாங்கல்ல, ஆமாம், அவர் ஒரு ஞானி, அவர் கடவுள் மூணாவது நாள் உயிர் பெற்று மூணாவது நாள் உயிர் பெற்று வந்தவர் ஏன் ஒரு முப்பது வருஷம் இருந்திருக்கலாமே, ஏன் அன்றைக்கி போட்டார் அப்படின்னு. ஏன்னா யாருக்கு தாடி வச்சாலும் இயேசுநாதர் மாதிரி தான் இருக்கும். வந்தவர் ஒரு முப்பது வருஷம் இருக்கணும் இல்லை, நான் பாடுறா என்னை கொல்ல முடியாதுடா யாருன்னுட்டு அப்படி பாடினேன். இந்த முருகர், அம்பாள், சிவம்லாம் சொல்கிறாங்களே, இது என்ன சாமி இந்து மதத்தில்னா? ஒவ்வொரு ஏக்கம்பாவும் நீ என்னம்மா யார் நீ என்ன? நான் மனுஷன்னாரு. மனுஷன்னு சொல்லிட்டா போதுமா, கை கால்லாம் இருக்குது இல்லை உனக்கு? நாம.